நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புஸ்தகத்திலிருந்து படிப்படியாக வெற்றியை நோக்கி என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. தேவன் தம்முடைய ஜனங்களை படிப்படியாக வழிநடத்துகிறார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது யுத்தமும் அணிவகுப்பும் ஆகும். இந்த போராட்டத்தில் விடுதலை என்பது கிடையாது. முயற்சி என்பது தொடர்ச்சியாகவும் இடைவிடாமலும் இருக்க வேண்டும். இடைவிடாத முயற்சியினாலேயே நாம் சாத்தானின் சோதனைகளை எதிர்த்து வெற்றியை தொடர்ந்து தக்க வைக்க முடியும். கிறிஸ்துவ நேர்மையானது எதிர்க்கப்பட முடியாத ஆற்றலுடன் தேடப்பட்டு நோக்கத்தின் உறுதியான நிலைப்பாட்டுடன் தொடர்ந்து செயல் செயலாக்கப்பட வேண்டும். நாம் தேர்ச்சி பெற வேண்டிய கிறிஸ்துவத்தின் அறிவியல் ஒன்று உண்டு. இந்த அறிவியல் எந்த மனித அறிவியலை காட்டிலும் பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆழமானதும் விஸ்தாரமானதும் உயர்வானதுமாக உள்ளது. மனமானது ஒழுங்கமைக்கப்படவும் கற்பிக்கப்படவும் பயிற்றுவிக்கப்படவும் வேண்டியிருக்கிறது. ஏனெனில் நமது ஜென்ம சுபாவமான மனம்பாங்கோடு இசையாத வழிகளில்தான் நாம் தேவனுக்கு சேவை செய்ய வேண்டியுள்ளது. தீமை விளைவிக்கும் மரபு வழி மற்றும் வளர்க்கப்பட்ட போக்குகள் மேற்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் பள்ளியில் மாணவனாவதற்கு ஒருவர் தான் வாழ்நாள் முழுவதும் பெற்ற பயிற்சி மற்றும் கல்வியை தொடர்ந்து ஒதுக்கி தள்ள வேண்டும். நமது இருதயங்கள் தேவனுக்குள் உறுதியாவதற்கு கற்பிக்கப்பட சோதனையை எதிர்க்கக்கூடிய சிந்தனை பழக்கங்களை நாம் உருவாக்க வேண்டும். நாம் மேல் நோக்கி பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையின் கோட்பாடுகள் வானத்தை போல் உறைந்திருக்கும் நித்தியத்தை சுட்டி காட்டும் கோட்பாடுகளாம். அவைகள் நமது அனுதின வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சிந்தனையும் இக்கோட்பாடுகளுக்கு ஒத்திசைவாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் விலையேற பெற்ற பண் பண்புகள் ஒரு கணப்பொழுதில் உருவாக்கப்படுவதில்லை. தைரியம், துணிவு, சாந்தம், விசுவாசம், தேவனுடைய இரட்சிக்கும் வல்லமையில் அசையாத நம்பிக்கை போன்றவை பல வருட அனுபவத்திலிருந்து முயன்று பெறப்படுகின்றன. கடுமையான பரிசுத்த முயற்சியின் வாழ்க்கையினாலும் சரியானதை உறுதியாக பின்பற்றுவதினாலும் தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் முடிவை முத்தரிக்க வேண்டும். இழப்பதற்கு நமக்கு நேரமில்லை. நம்முடைய தவணையின் காலம் எத்தனை சீக்கிரமாக முடியும் என்பது நமக்கு தெரியாது. நித்திய வாழ்க்கை நமக்கு முன்பாக நில்கிறது. திரையானது உயர்த்தப்படவி உயர்த்தப்படவிருக்கிறது. கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். ஆமேன்.